சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கிறது. கணவனை இழந்த அல்லது கணவனை விட்டு பிரிந்த ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையே இன்று சூனியமாக நின்று கொண்டிருக்கின்றது. உன் அப்பா சொல்கின்ற விஷயம் யாரை பற்றி என்று முதலில் நான் சொல்லிவிட்டேன். அவர்கள் யார் என்பதை நீ நிச்சயமாக அறிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத போராட்டமாக இருக்கின்றது. வாழ்வா சாவா என்ற மனநிலையில் என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவர்கள் தங்களின் வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். அதற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதில் அவர்களுக்கு விருப்பமில்லை. அதாவது தனக்கு வாழ்க்கை நன்றாக இல்லை என்றவுடன் மற்றவர்களும் நம் முன்னால் சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் இன்னொருவர் சந்தோஷமாக இருந்தால் அதை அவர்கள் மனது ஏற்றுக்கொள்ள மறந்து நிற்கின்றது. இவர்களை தேடி வேறு எங்கும் அலைய வேண்டாம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் நான் சொல்லக்கூடிய அந்த பெண். அவர்கள் செய்ததில் பாதி தவறு பாதி சரி என்று உன் அப்பா நான் சொல்வேன். ஏனென்றால் உன் பக்கமும் சில விஷயங்களில் தவறு இருக்கின்றது. நான் அப்படி என்ன செய்தேன்? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கை இப்படி ஆனதை நினைத்து நானும் தானே வருத்தப்பட்டேன். என் குழந்தையே, நீ என்னை பார்த்து நான் தவறு செய்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டாயே என்று ஆதங்கப்படாதே. முழுமையாக கேள். உன் அப்பா சொல்வதை நீ நிச்சயமாக கேட்டு உணர்ந்து கொள்வாய். அவர்களுடைய வாழ்க்கை இந்த கோபத்திற்கும் உன் வாழ்க்கையில் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்த அந்த எண்ணத்திற்கு என்ன காரணம் என்பதை நீ புரிந்து கொள்வாய். பொதுவாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கின்ற பெண்களுக்கு துணை என்று பேசுவதற்கு யாரும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படுத்த யாருமே அவர்களோடு இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் முன்னிலையில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும் பொழுது அவர்கள் மனதிற்குள் ஏக்கம் வந்து விடுகிறது. நான் இது போல சந்தோஷமாகத்தானே வாழ்ந்தோம், இப்பொழுது அந்த வாழ்க்கை நமக்கு இல்லாமல் போய்விட்டதே, நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் ஞாபகப்படுத்தாமல் இருக்கலாமே என்று தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். என்னுடைய வாழ்க்கை இப்பொழுது இந்த சூழலில் தான் இருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் என் முன்னால் சந்தோஷமாக இருப்பதை வெளிக்காட்டி கொண்டால் என்னுடைய மனது வேதனைப்படுகிறதே, அதை இவர்களுக்கு புரியாதா என்று ஆதங்கப்படுத்துகிறார்கள். என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கின்ற அந்யோன்யமானது நான்கு சுவற்றுக்குள் நடுவில் இருந்தால் மிகவும் உத்தமம். வெளியில் சென்று அதை காண்பிக்க வேண்டும், அன்பை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் யாருக்கும் இல்லை. அதே நேரத்தில் இது போன்று ஒருவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் நின்று கொண்டு நீ சந்தோஷமாக இருப்பதை உணர்த்தினால் அது அவர்களை காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் மனதிற்குள் அது நிச்சயமாக பழி வாங்குகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்கும் என்பது ஏன் உனக்கு புரியவில்லை? என் அன்பு குழந்தையே, இன்னொரு விஷயத்தை பார்த்தால் அவர்கள் நினைக்கலாம், நம் வாழ்க்கைத்தான் இப்படி ஆகிவிட்டது, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று பெருந்தன்மையோடு நினைக்கலாம் அல்லவா? ஆனால் அந்த பெருந்தன்மை அவர்களிடத்தில் இல்லை என்றால் குற்றம் உன் மீது திரும்பிவிடும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கை எப்படி வாழ்கிறாய், நீ என்னவெல்லாம் செய்கிறாய் என்பதை கண்காணிப்பதில் அவர்களின் வேலையாக மாறிவிட்டது. அது மட்டுமல்லாமல் நீ எங்கெங்கு செல்கிறாய், என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று உன்னை பற்றியே எப்பொழுதும் அவர்கள் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு அவர்கள் நிறுத்தி விடுவது கிடையாது. நீ யார் யாரிடமெல்லாம் பேசுகிறாய், உன்னுடைய ஆடைகள் எப்படி இருக்கிறது, நீ அணிந்து இருக்கக்கூடிய நகைகள் என்ன, உன்னுடைய பேச்சு, உன் அத்தனையும் கவனித்து நீ இப்பொழுது என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை உன்னை பார்த்து மற்றவர்களிடம் குறை சொல்வது ஏன் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உன்னை குறை சொல்வதையே அவர்களுடைய வேலையாகவே வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் நேரத்தை பெரிதாக செலவிட்டு அவர்கள் உனக்காக அதனை பேசி வருகிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் என்ன காரணம் தெரியுமா? கணவனை இழந்த அவர்களுக்கு நீ நல்ல உறுதுணையாக நட்பாக இருப்பதினால் அல்லது நல்ல ஆறுதலாக இருந்திருப்பாயானால் இத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்திருக்காது. ஆனால் நீயோ அவர்களை ஒரு உறவாக மட்டும்தானே பார்த்தாய் தவிர ஒருபோதும் உனக்கு ஒரு நட்பாகவும் ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு உறவாகவும் நீ பார்க்கவில்லை. அப்படி இருந்ததுதான் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு இவர்கள் காரணமாகவும் இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ மிகப்பெரிய துன்பத்தில் இருக்கின்றாய். அப்பொழுதெல்லாம் அவர்கள்தான் உனக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றோ அவர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாறிய பொழுது அவர்களுக்கு என்ன செய்வது என்று தோன்றவில்லை. மனதளவில் பாதிக்கப்பட்டதனாலே என்னவோ உன்னுடைய சந்தோஷத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் இந்த வாழ்க்கையை இப்பொழுதே முடித்து கொள்ளலாம் என்று நினைத்த காலமும் உண்டு. ஆனால் அவற்றையெல்லாம் இப்பொழுது தாண்டி வந்து எப்படி ஏனோ நாம் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு அப்படி ஒரு மனநிலையில் இருக்கும் பொழுதுதான் என் குழந்தை உன்னால் முடிந்த அளவிற்கு நீ ஆறுதலை அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஒருபோதும் அவர்கள் மனதில் காயங்களை ஏற்படுத்தும் விதமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதற்காகத்தான் உன் அப்பா உன் துணையோடு உன்னை சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவர்களிடம் நேரத்தை செலவழிக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் எந்த விதமான அந்யோன்யத்தையும் நீ காட்ட வேண்டாம் என்று தான் சொல்கின்றேன். அப்பா சொல்லியது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். உன் கண்களை மூடி ஒருவரை நீ சிந்தித்துப்பார். இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ இருக்கின்றாய், நீ இருக்கின்ற இடத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார். யாரும் இல்லாத ஒரு மனநிலை, நம்மை சுற்றி நம்மோடு இருந்த உறவுகள் எல்லாம் இல்லாமல் சென்று தனியே காட்டில் தவிக்க விட்டது போன்ற ஒரு உணர்வு. இப்படி இருக்கும்பொழுது அவர்களுக்கு அதிகமாக வேதனை நிச்சயமாக ஏற்படும் அல்லவா?
அதற்கு நாம் ஆறுதலாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த ஆறுதல் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்களின் எண்ணங்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பாகத்தானே விரும்பச் செய்யும். நம் மீது யாரெல்லாம் அக்கறை காட்டுகிறார்கள் என்பதை தேடி தேடி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்களின் மனதிற்கு நாம் நிம்மதியை தரும் விதமாக நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களின் மனதிற்கு வேதனை தருவது போல நம்முடைய செயல்கள் இருந்துவிடக்கூடாது என்று உன் அப்பா கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒரு பக்கம் அவர்களிடத்தில் எத்தனை நியாயங்கள் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் உன்னுடைய துணையோடு இருக்கின்ற அந்த சந்தோஷம்தான். அதிகபட்ச நேரம் கிடைக்காவிட்டாலும் கிடைக்கின்ற நேரத்தில் சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்வதை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது பற்றி நான் என்னத்தை சொல்வது? எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை எப்படி ஏதும் கடந்து வந்துவிட வேண்டும் என்று தான் நீயும் போராடி கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை விட்டு சென்று விடலாம் என்று நினைத்திருக்கிறாய் அல்லவா? அவர்களின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையும் நாம் தொலைத்து விட வேண்டும் என்றல்லவா அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று என் குழந்தையே, நீ வேதனைப்படுகிறாய். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி இல்லத்திற்குள் நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி விட்டார்கள். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்ன என்பதையும் உன் அப்பா புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர்களின் எண்ணங்கள் அனைத்தும் கெட்ட எண்ணங்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் என் குழந்தை, அவர்களை மனமாற்றம் செய்யக்கூடாது என்பது எளிதான விஷயம் அல்ல. ஆனால் உன்னை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதுமே அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக நீ இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ அவர்களுக்கு கை கொடுப்பாய் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் நீ கொடுக்க வேண்டும். அப்படி அந்த நம்பிக்கையை நீ கொடுக்கும்பொழுது அவர்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் துணை இல்லை என்கிற ஏக்கமே அவர்களுக்கு வராமல் மாறிவிடும். இந்த ஒரு மனநிலையை மட்டும் நீ அவர்களுக்கு கொடுப்பாயானால் அவர்கள் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு ஒரு நாளும் கோபமடைய மாட்டார்கள். நமக்குத்தான் இந்த நிலைமை, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டுமே என்று மனதார அவர்கள் நினைப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை நீ உன் வாழ்க்கையில் உனக்கு வர வேண்டும் என்றால் அது உன்னுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இப்படிப்பட்டவர்களை உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் நீ அவர்களுக்கு ஆறுதலாகவும் அரவணைப்பாகவும் இருந்து உன்னுடைய அன்பை நீ அவர்களுக்கு கொடுத்தால் போதும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்துவிடும். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த அப்பா கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தை உனக்குள்ளே பழகி கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலேயே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டு வராமல் தடுத்துவிடும்.
சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு, அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். என் அன்பு குழந்தை, இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமர போகிறாய் என்பதை மறந்து விடாதே. இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பாவின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சூழல்களை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். இந்த சூழல்களை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த அப்பாவின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பாவை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நான் நடத்தி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.